சபைகள் மூலமாக தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். பாதாளத்தின் வாசல்கள், இருளின் வல்லமைகள் சபையை மேற்கொள்ள முடியாது. சபைதான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மையங்களாக இருளை மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாய் காணப்படும். இந்த இருளின் வருஷத்திலே சபைகள் தான் பாதுகாப்பாக இருக்க முடியும். இருளுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக மிகப்பெரிய பங்களிப்பை சபைகள் கொடுக்கும். பொல்லாத சர்ப்பத்தின் வல்லமையை சபையானது மேற்கொள்ளும். ஆனால் இன்று அநேக சபைகள் தூங்கிக் கொண்டே இருக்கின்றன. அநேக சபைகள் பூட்டப்பட்ட நிலைமையில் காணப்படுகின்றன. எந்தெந்த சபைகளில் காலையிலும் மாலையிலும் அனுதின ஜெபம், ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையிலும் மாலையிலும் ஆராதனை நடைபெறுகிறதோ அந்த சபைகள் எல்லாம் இருளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையுள்ள பாத்திரமாக செயல்படும் என்பது நிச்சயம். அரை மணி நேரமாகவோ அல்லது ஒரு மணி நேரமாகவோ எல்லா திருச்சபைகளும் காலையிலும் மாலையிலும் ஜெபிக்க வேண்டும். வீட்டுக் கூட்டங்கள் என்பது தனி. சபையிலே காலையிலும் மாலையிலும் நடத்தக்கூடிய ஆராதனையில் ஜெப கூடுகையிலே ஜனங்கள் கலந்து கொள்ளும் போது விடுதலை, ஆசீர்வாதம், நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்பது கர்த்தருடைய வார்த்தை.